நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அந்திவாடியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். இப்பொழுது எங்கள் பள்ளி மாணவி ரித்திகா அவர்கள் ஆத்திச்சூடி ஒப்புவிக்கப் போகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரித்திகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் ஆத்திச்சூடி ஒப்புவிக்கப் போகிறேன். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயம்புவது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வையம் பேசேல், அக்கஞ்சுருக்கேல், கன்றென்று செல்லேல், ஞப்போல் வரை, சனி நீராடேல், நயம்பட உரை, இடம்பட வீடு இடேல், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பெண் நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதன செயல், அரவம் ஆட்டேல், இளம பஞ்சியுத் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயல், இளமையில் கள், அறனை மறவேல், அனந்தலாடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கூடிப் பிரியேல், கெடுப்பதொழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பேல், கோதாட்டொழி, கவ்வை அகற்று, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்க சொல்வேல், சூது வர சக்கர நெறிநீர் சான்றோர் எனத் திரி. சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்க சொல்வேல், சூது விரும்பேல், செய் எனத் தெரிந்த செய், சேரிடம் அறிந்து செல், சொற்சோர்வு படேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற் கிடங்கொடேல், தூக்கி வினை செய், தையல் சொல் தூக்கி வினை செய், தெய்வ மிகிலிர் தேசத்த ஒற்கவாள், தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், துர்ப்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடொப்பன செய், நிலையிற் பிரியேல், நீர் விளையாடேல், நூல் நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பழக்கேல், நெற்பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய வரையேல், நோய்க்கிடங்கொடேல், பழிப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பிழைபடச் சொல்லேல், பீடு பெற நில், பீடு பெற நில், புகழ்ந்தாரைப் போற்றி வாழ், பூமி திருத்தியுன், புகழ்ந்தாரைப் போற்றி வாழ், பூமி திருத்தியுன், பெரியோரைத் துணைக்கொள், பேதைமை அகற்று, பயலோ டிணங்கேல், பொருளுடனை போற்றி வாழ், பொருளுடனை போற்றி வாழ், போர் தொழில் புரியேல், மனந்தடு மாறேல், மனந்தடு மாறேல், மனந்தடு மாற்றானுக்கு இடங்கொடேல், மிகைப்படச் சொல்லேல், மீத்துண் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கேல், மெல்லி நல்லார் தோள் சேர், மென்மக்கள் சொற்கேள், மைவிழியார் மனையகல், மைவிழியார் மனையகல், மொழிவ தறமொழி, முகத்தை முனி, வல்லமை பேசேல், வாதுமுற் புரேல், வித்தை விரும்பு, வித்தை விரும்பேல், பீடு பெற, வீடு பெற நில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடி வாழ், வெட்டெனப் பேசேல், வேண்டி வினை செயல், வேண்டி வினை செயல், வைகாரை துயிலெழு, ஒன்னாரை தேறேல், ஓரஞ் சொல்லேல். நன்றி, வணக்கம்.